Welcome to Pushpawin Maadi Thottam. இன்றைக்கி ஒரு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரிய மாட்டேங்குது. இது ஒரு வகையான கீரை. ஒரு கட்டு கீரை வரும் போல இருக்கு. எந்த அளவுக்கு இது வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம ஒரு தொட்டியில் இதில் கற்பூரவள்ளி இருக்குது. இதுக்கு நடுவில் எப்படி கொடி எந்த அளவுக்கு கொடி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. மொத்தமும் இதுதான் ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்ருக்கு. இந்த காணாமலை செடி கற்பூரவள்ளி கொஞ்சம் தான் இருக்குது. அதோட இடத்த இது பிடிச்சிருச்சு. இது பிடிச்சிக்கிட்டு எப்படி கொடி எப்படி போயிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இது சாப்பிடக்கூடிய கீரை. இதை நம்ம பறித்து சாப்பிடலாம். நான் ஏற்கனவே பறித்து வச்சிருக்கேன். தொட்ட சுருங்கி செல்லக்குட்டி அழகா வளர்ந்துருக்கு. ஏற்கனவே இருக்கு நம்ம மாடியில். அதெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. இதுக்கான வாழை ஒரு சாப்பிடக்கூடிய கீரை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த கீரையை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கீரை மலச்சிக்கலுக்கு. இயற்கை வைத்தியம் தரும். எதையோ போயிட்டு மருந்து மாத்திரைன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கிறதுக்கு இதுக்கு இதெல்லாம் பயன்படுத்தலாம். கடவுள் படைப்பில் கடவுள் எந்த குறையுமே வைக்கிறது கிடையாது. இதோட பூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி படைச்சிருக்கு.